ஆ, ஆன் பண்ணிட்டேன்.
எடுங்க.
இது வரைக்கும் தான், ரொம்ப தூரம் இல்லை. இங்கே தான், இதோட முடிஞ்சு. வாங்க, செப்பல் போட்டு வாங்க.
ஓ, இது அது வர்றதுன்றீங்களா?
சும்மா இருக்கு, சும்மா ஒரு வீடியோ நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு.
அப்படி சொல்லுங்க. ஒன்று வேணா விடுங்க, நம்ம அப்பதான் மலை மேலே ஏறோம் மாதிரி இருக்கும். அப்படியே வாங்க.
அதை நான் பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம் சார், வாங்க.
இல்லை, நான் அப்படியே வந்துடுறேன். எப்படி போனீங்க? வரலாமா அப்படியே?
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பாருங்க, கேமரா பார்த்தா தானே. ஆ, வாங்க சார். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பாருங்க, கேமரா பார்த்தா தானே.
இல்லை. அப்பா. ஓகே, விடுங்க. இந்த கழுத்தில் மாட்டிக்கோங்க.
சார், இங்கே வரீங்களா?
ஆ, மேலே வரேன் நான்.
பார்த்து நீங்க. பார்த்து நீங்க. மாவட்டம் புளியங்குடிக்கு அருகில் புன்னையாபுரம் என்ற ஊர்ல மேற்குத்தொடர்ச்சிமலை, அந்த மலைக்கு கீழே வந்து முந்தல்மலை அப்படின்னு ஒரு மலை இருக்கு. இதுதான் இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கிறது தான் முந்தல்மலை. இந்த முந்தல் மலையில இருந்து தான் அருவி வந்து உற்பத்தி ஆகி கீழே போகுது. அதாவது மேற்குத்தொடர்ச்சிமலையில உற்பத்தி ஆகக்கூடிய அருவியானது முந்தல் அந்த மலை வழியா வரனால அதுக்கு வந்து முந்தல் அருவி அப்படின்னு வந்து பேரு. இப்ப முந்தல் அருவின்றது இந்த மலையில இருந்து அப்படியே வழிந்தோடி அப்படி கீழே போய் கீழே கற்பகநாச்சியார்அம்மன் கோயிலுக்கு அருகில வந்து அது உழுது. அதை வந்து முந்தல் அருவி அப்படின்னு வந்து சொல்றோம். இதுதான் வந்து முந்தல் அருவி தண்ணி ஒழுகி அப்படி போற பாதை. இங்க போற பாதையில தான் நம்ம வந்து இருக்கோம். இப்ப வந்து மழை இல்லாத காரணத்தாலும் தண்ணீர் ஓடாத காரணத்தாலும் நம்ம வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இந்த முந்தல் அருவியை வந்து நம்ம படம் பிடிச்சிட்டு இருக்கோம். இதுதான் முந்தல் அருவி பாயக்கூடிய ஒரு இடம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க போறீங்களா அப்படின்னு எடுக்க.
செல்லுல ஐயா இப்படி வாங்க.
சும்மா தண்ணி இப்படியே போகும்.
இப்படி போகுதுண்ணா. அது அப்படியே எடுங்க. இந்த தண்ணி போற பாதை அப்படியே போய் அப்படியே இறங்குதுண்ணா.
ஏ அப்பா,
இல்ல,
எது?
ஏதாவது ஒரு ரெண்டு ஸ்பேஸ் எழுதிருமா?
ஏதுங்க ஏதாவது தெரியுற மாதிரி. இப்போ நம்ம முந்தல் மலையில இருக்கிறோம். நம்ம வந்து கீழே பார்த்தோம் முந்தல் அருவி வந்து எங்க இருந்து போகுது அப்படின்ட்டு. இப்போ அந்த மலைக்கும் மேலே ஏறி ஒரு பெரிய மலை மேலே ஏறி நிக்கிறோம். இதுக்கு மேலதான் மேற்குத்தொடர்ச்சி மலைகள் வந்து இருக்கு. இதுக்கும் மேல நம்மளால போக முடியல. அப்படி போக முடிஞ்சிருந்தா இன்னும் நம்ம மேலே போயிருக்கோம். இப்போ இது வழியா தான் அந்த முந்தல் அருவிக்கான நீர் இது வழியா வருது. அப்படியே வந்து இந்த மலை வழியா கீழே இறங்கி போய் தான் போகுது. இப்போ இந்த இடம் தான் நம்ம பார்த்த இடம். ரொம்ப ஆழமா போய் இப்படி இறங்கி அதுல போய் போகுது தண்ணி. ஸோ இதான் முந்தல் அருவி வந்து ஒவ்வொரு வழியா போறதுல நம்ம வந்திருக்கோம். இது வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தொலைவு மலை மேல வர முடியுமோ முந்தல் அருவி ஆரம்பிக்கிற இடம் வரைக்கும் போகணும்னு முயற்சி பண்ணோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல நம்ம போக முடியாத காரணத்தால எவ்வளவு உயரத்துல இருந்து முந்தல் அருவியை உங்களுக்காக படம் பிடித்து காட்ட வேண்டுமோ அதை வந்து உங்களுக்காக நம்ம வந்து படம் பிடித்து காட்டியிருக்கிறோம். அப்படியே வந்துட்டோம்.
தண்ணி
தண்ணி இதுல வந்து அப்படி போகுதுன்னா தண்ணி அந்த ஓடுற பாதை அப்படியே தெரியுதுன்னா அந்த தண்ணி பாதை இன்னும் அங்க வருது.
மூங்கில் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் யானை வரும்.
ஓ,
கிடக்குண்ணே. என்ன வந்திருக்குண்ணே.
வந்திருக்கு.
என்ன பண்ண அப்படியே இந்த எடுத்து அப்படியே இது கீழே போய் அது இப்படி எடுக்க முடியுமா? இந்த இடம் இப்படி போய் எடுக்க முடியும்னா இங்க இருந்து எடுக்கலாம். இங்க விடுங்க, இங்க இருந்து எடுக்கிறேன்.
அங்கே இங்கே வரலாம்.
இந்த இப்படி எடுக்கலாம். இப்படி தெரியுது.
தண்ணி வளைஞ்ச இடம் பாருங்க, அப்படியே பள்ளமா இருக்குது.
அப்படியே கொஞ்சம் கால் எடுங்க, இப்படி வருங்க. இந்த இடத்துல இருந்தா எடுக்க முடியுது. ஐயா பார்த்து இங்க இருந்து குச்சிடுவார் போல.
ஏதோ வந்ததுக்கு.
இல்ல, நம்ம சூப்பரான இடம் அண்ணா இது.
இதெல்லாம் கேட்டாலும் கிடைக்குமா சார் இப்படி லொக்கேஷன்லாம்?
இதை எடுங்க, இப்படி வாங்க. என்ன ஐயா கரெக்டா?
ம், வாங்க சார்.
ஆன்ல இருக்கா? இப்போ நம்ம அந்த முந்தல் அருவியோட மேக்சிமம் மேல வந்தா இன்னும் நம்மளால எவ்வளவு தூரம் போக முடியுதோ அவ்வளவு தூரம் போகலான்னு சொல்லிட்டு உங்களுக்காக மலை மேல ஏறி நாங்க போயிட்டு இருக்கோம்.
எதோட சாணம் தெரியலையே.
ஏதோ புலிசிங்கம் இருக்க போகுது. புலிசிங்கெல்லாம் வர்றதில்ல.
சிங்கம் வர்றதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு கம்மி.
ஆனா யானை வருது இல்ல? யானை எப்படி இந்த இதுக்குள்ள வருது?
ஒரு ஃபால்ஸ் இந்த இது உள்ள இடம்.
ம். ஓ, இது வழியா தான் போகுதுன்னா. எங்க போறீங்க?
இது சமவெளிண்ணா? சமவெளிண்ணா?
சமவெளி. பாருங்க.
ஃபுல்லாக சமவெளிண்ணா?
நல்லா மழை பெய்யும் போது இந்த பாறைகளுக்கு இடையில இருந்து தண்ணி வரும்.
ம். ஓ.
அதாவது மலையில எப்படி தண்ணி உற்பத்தி ஆகுது.
ம்.
இந்த மண் இருக்குல்ல சார், மேல பாறைக்கு மேல மணல் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
இதுல விழுந்த மழை வந்து தண்ணியா தேங்கி இந்த பாறைகளுக்கு மேல சொட்டு சொட்டா வடிஞ்சு மொத்தமா அப்படி தண்ணி வரும்.
ம்.
இந்த இதெல்லாம் தண்ணி ஓடின இடம்.
இதெல்லாம்வா?
இது அந்த அந்த போறது, அந்த போறது எல்லாமே தண்ணி போற இடம்.
ம். ஓ, சரி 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 சரி.
இப்படிதான் தண்ணி இந்த மலையில கொஞ்சம் உற்பத்தி ஆகி ஆறா வருது.
நல்லா உயரமான இடத்துக்கு வந்துட்டோம்னா சமவெளி பகுதிக்கே வந்துட்டோம்.
நல்லா வந்திருக்கும். இது அந்த மழை பெய்யாத நேரத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும் கிளைமேட்.
ம்.
அந்த மான்சூன்ல.
நம்ம
சுத்தி நம்மளை சுத்தி எல்லாமே மூலிகை செடி தான். இயற்கையோடு இயற்கையா.
ம். ம், இந்தாங்க. இதாங்க. அது பிரண்டாண்ணா?
பிரண்டை தான், பிரண்டை.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து உண்மையை தேடிய பயணத்துல வந்து மரணத்தோடு மோதி பார்த்து நம்ம முந்தல்மலை வரைக்கும் வந்தோம். இப்போ முந்தல் மலைக்கு மேலே ஏறி மேற்குத்தொடர்ச்சி மலைக்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் மேற்குத்தொடர்ச்சிமலை. இது மேற்குத்தொடர்ச்சி மலையில் வந்து ஒரு சமவெளி பகுதியில வந்து நின்று இருக்கோம். இது ஃபுல்லா மேற்குத்தொடர்ச்சிமலை தான். இது எல்லாமே மேற்குத்தொடர்ச்சிமலை சமவெளி பகுதி தான். இனிமேல் போக போக எல்லாமே சமவெளி பகுதியாவே இருக்கும். அங்கங்க விலங்குகள் நடமாட்டம் அதிகமா இருக்கும். அதோட நம்மளுடைய உண்மையை தேடிய பயணத்துல மரணத்தோட மோதி பார்த்து நம்மளுடைய பயணத்தை வந்து இந்த இடத்துல நிறுத்தி உங்களுக்கு காட்சி பதிவா உங்களுக்கு வந்து நம்ம வழங்கி இருக்கிறோம் என்பதை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளவுதான்.
மேற்குத்தொடர்ச்சி மலையில இப்போ நம்ம நிற்கிறோம். இந்த மலைக்கு அப்படியே நீங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 20-25 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக காடு தான். இந்த பக்கம் கேரளா எல்லையிலேருந்து ஃபுல்லாக கேரளா எல்லையை ஒட்டி உள்ள மலையில ஃபுல்லாக எல்லாமே மலை.